நடக்கப் போவதை கணிக்கவும் முடியாது, நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பவை அனைத்தும் இனிமையானது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். மனதுடன் போர் நடத்தாதீர்கள். தியானத்தால் ஒருநிலைப்படுத்துங்கள். அது ஒன்றே மகிழ்ச்சிக்கான வழியாகும். ஒன்றை பேசுவதற்கு முன்பு யோசியுங்கள். பேசிய பின்பு சிந்திப்பது வீணானது. ஒருவரை சிரிக்க வைப்பதற்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளது. சிரிக்க வைப்பது மிகவும் எளிமையானது. ஆனால் சந்தோஷப்படுத்துவதுதான் மிகவும் கடுமையானது. பிரச்சனைகள் எல்லாம் நிலவு போல ஒரு நாள் கூடும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் காணாமலே போய்விடும். மற்றவர்கள் பயப்படும்படி வாழ்வது வாழ்க்கையல்ல, மற்றவருக்கு பயன்படும்படி வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். எல்லோரிடமும் சம அன்பு கொள்ளுதல் மிக மிக கடினமான ஒரு ஒழுக்கமாகும். இந்த உலகம் இன்று இறைவனை சேர்வதும் மிக மிக கடினம். ஆசைகள் நிராசைகளாய் மாற முக்கிய காரணம் அவை பெரும்பாலும் பேராசைகளாய் இருப்பதே. அடுத்தவரின் மன எண்ணத்தை சற்றும் புரிந்து கொள்ளாமல் தன் சுயநலத்திற்காக அடுத்தவரை அவதூறு கூறுவர் சிலர். நாம் முதலில் புறக்கணிக்க வேண்டியது அவர்கள் கூறுவதைதான். மற்றவர்கள் கொடுக்கும் நிராகரிப்பை கண்டு மனக்கலக்கம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவன் முதலில் நிராகரிக்கப்படத்தான் செய்வான். ஏனென்றால் அவனுடைய வலிமையை அவனுக்கு உணர்த்துவதற்காக. நீ உன்னுடைய செயலுக்காகத்தான் வருந்த வேண்டுமே தவிர பிறர் கூறுவதை எண்ணி வருந்தாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்குத்தான் நன்றாக தெரியும். உறுதிப்படுத்திக்கொள், உன் எண்ணங்கள் மட்டுமே எப்போதும் உனக்கு நல்வழியை தேர்ந்தெடுக்கும். சிந்தனையை சிதறடிக்காதே. எதுவானாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் அடிப்படை தீர்வாகும். சிந்தித்து செயல்படுங்கள். எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம் என்று நினைக்கும் போது ஒன்றை மட்டும் மறக்காதீர்கள். எதிர்காலம் என்ற ஒன்று நிச்சயம் உள்ளது. உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன்மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு. அடுத்தவர் மனதை புண்படுத்தும் முன்பு சற்று சிந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை என்று. மகிழ்ச்சி கூட சின்ன சின்ன நிகழ்வுகளால் கிடைத்து விடுகிறது. நிம்மதி கிடைப்பதற்குத்தான் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டியிருக்கிறது, மரணம் வரை. செயலும் அதற்கான விளைவும் என்றும் நம்முடையது. சிந்தித்து செயல்படுங்கள். ஆசை இல்லாத வாழ்க்கையை நீ எப்போது தேடி செல்கிறாயோ அப்போது துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை உன்னை தேடி வரும்.
உண்மையை பேசுங்கள், கேட்பவர்களுக்கு இயன்றதை கொடுங்கள். இந்த இரு வழிகளாலும் ஒருவன் இறைவனின் சன்னதியை அடையலாம். அன்பு மற்றும் மரியாதை என்பது தானாக வரவேண்டியது ஆகும். அதற்காக பிறரிடம் இரங்கவோ அல்லது எதிர்பார்க்கவோ தேவையில்லை. உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. நீ அன்பாக இருக்கிறாய் என்பதை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதே மிக முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை மட்டுமே. போலியான பேச்சின் மூலம் நல்லவன் என்ற பெயரை அடைவதை காட்டிலும் வெளிப்படையான பேச்சில் நீ கெட்டவனாய் பெயர் சூட்டப்பட்டாலும் அதுவே உத்தம செயல். ஆசையின்றி செய்யும் எந்த செயலும் பாவத்தை உண்டாக்காது. ஆசையுடன் செய்யும் எதுவும் புண்ணியத்தை தராது. எவன் உனக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஒரு நாளும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது. அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து பயந்து வாழாதே. இறுதியில் உன் வாழ்க்கை வாழ முடியாமல் தவிப்பாய். எனவே சிந்தித்து செயல்படுவதே நல்லது. மூடி கிடக்கும் மனங்களின் உள்ளே விரக்தியின் இருட்டும் திறந்து கிடக்கும். மனங்களின் வழியே நம்பிக்கையின் விடியலும் எப்போதும் இருக்கும். உங்களுக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வீர்கள். பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது பெரிய திறமை. உங்கள் எண்ணத்தை தினம் தினம் கவனியுங்கள். தினமும் உங்கள் மனதில் எழும் தத்துவ எண்ணங்களை கவனியுங்கள். அவைகள்தான் உங்கள் வார்த்தைகளாக வெளிவரும். நெஞ்சில் பட்ட உண்மையை நேர்பட பேசு. அது கசப்பாக இருந்தாலும் அதை மறைத்தால் அதைவிட துன்பகரமானது. மானிடர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலம் காட்டும் வழியில்தான் மானிடர்கள் பயணிக்க முடியும். ஒரு பறவை மரத்தின் கிளையில் அமரும்போது அது எந்த நேரத்திலும் முறிந்துவிடும் என்ற பயத்தில் அமருவதில்லை. ஏனென்றால் அந்த பறவை நம்புவது அந்த கிளையை அல்ல, அதன் சிறகுகளை. வாழ்க்கை எதையாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். எனவே முடிந்தவரை போராடுங்கள். வாழ்க்கை என்பது ஓவியமல்ல, மாற்றி மாற்றி வரைய. வாழ்க்கை என்பது சிற்பம், செதுக்கினால் செதுக்கியதுதான். ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது.
மறதியைப் போல் ஒரு அரிய மருந்தும் இல்லை, மரணத்தைப் போல் சிறந்த அமைதியும் இல்லை.